கமல் சார் முன்னாடி நம்ம நடிக்கிறோங்கிறது வந்து அஹ், நடிக்கிறதுக்கு ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அந்த பயம் இருக்கும் சார். அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கமல் சாரே கிரியேட் பண்ணி விட்டார். ஏன்னா ஒரு தீவிர ரசிகன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருமே ஒரு பக்தன் லெவலில் தான் இருப்போம் நம்ம.
ஆமா.
ஸோ அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க, "ம- கமல் சார் பார்த்துக்க, நீ ஒரு ஹீரோவா இருக்க, அவங்களுக்கு வந்து கரெக்டான என்ன சொல்றது வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு தெரியாது அப்படின்னு பயமுறுத்தினாங்க. சரி, ஓ நான் கமல் சாரோட ஒரு ஃப்ரேம்ல இருந்தாலே எனக்கு போதும், எனக்கு இது ஒரு பெரிய வாய்ப்புலாம் இல்லை, இது ஒரு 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 அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். ஸோ ஒரு சீனில் அந்த சீன்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. எமோஷனல் சீன்லாம் எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை. அதெல்லாம் ப- அஹ் அவர்கிட்ட இருக்க இருக்கும்போது தான் நமக்கு புரியுது. அவர் மேக்கப் பண்ணும்போதெல்லாம் ஒரு சின்ன பையன் மாதிரி அதை நான் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு இருபது முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி மூணு வயசு அப்போ.
ஓகே.
பட் பார்த்துட்டு ஐயா ஐயோ கமல் சார் பக்கம் நான் கிள்ளி கிள்ளி பார்த்துப்பேன் தனியாக. கமல் சார் முன்னாடி உட்காந்துருக்க, அவர் பாவம் எல்லா பத்தியும் பேசிடுவாரு.
ஓகே.
பட் சம்ஹவ் ஆக்ஷன் சொன்னப்புறம் நம்ம முன்னாடி யார் இருக்காங்கிறது வந்து நான் கவலைப்பட்டதே கிடையாது.
ம்.
அது ஏன் அந்த தைரியம் வருது, எப்படி அந்த தைரியம் வருதுன்னு எனக்கு இன்னைக்கு கூட புரியல.